கிராமங்களில் எல்லாத்து வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கண்டிப்பாக இருக்குங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து முட்டையும் இறைச்சிக்காகவும் அவங்க வந்து மோஸ்ட்லி வளர்த்துவாங்க. என்னோட கணவர் இது ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷம் நடந்துகிட்ருக்குதுங்க. பண்ணையில் பார்த்தீங்கன்னா கோழிகள் முட்டையிடும். அதை அப்பப்போ கலெக்ட் பண்ணி வச்சுட்டே இருப்போம். ஒரு நாலஞ்சு நாள் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்குபேட்டரில் லோட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பானையில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். அதை ஃபில்ட்ரு பண்ணும்போது, அதாவது இன்குபேட்டருக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே முட்டைகள் வந்து அன்சைஸ் இருக்கா, ரொம்ப குட்டியாக இருக்கா, பெருசாக இருக்கா, ஷேப் வித்தியாசமாக இருக்கா, அந்த மாதிரி இருக்கிற முட்டைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு சாப்பிட்ற கொடுத்துருவாங்க. எனக்கு மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையில் இருக்கிறது இது ஒன்று தாங்க. முட்டை வந்து தாராளமாக கிடைக்குங்க. சில டைம் நிறைய முட்டைகள் கிடைக்கும், சில டைம் ரெண்டு முட்டை கூட கிடைக்குங்க, சில டைம் எதுவும் கிடைக்காம கூட போகுங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷான முட்டைகள் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்குங்க. இன்குபேட்டரில் லோட் பண்ணி டுவெண்ட்டி ஒன் டேஸில் நமக்கு குஞ்சுகள் பறித்து வெளியே வருங்க. இது நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட் தரும்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட் தருங்க. அப்பப்போ முட்டைகள் எனக்கு கிடைச்சிட்டே இருக்குங்க.